உலக தமிழ் மக்கள் அத்தனை பேருக்கும் IDS Tamil டிவியின் அன்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். கொரோனா என்ற ஒரு பெரிய கொடிய நோய் இந்த உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறத. இந்த வேளையில சில தவிர்க்க முடியாத காரணங்களால் தொடர்ந்து வீடியோக்கள் போட முடியல, மன்னிக்கணும். அநேக நண்பர்கள் கேட்ட கேள்வியின் ஒரு பதில்தான் இந்த வீடியோவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த சேனல்ல முதன் முறையா பார்க்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து வருகின்ற வீடியோவை நீங்க முழுமையா பார்க்க முடியும். என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு எல்லாருமே வித்தியாசமா சிந்திச்சுட்டே இருப்பீங்க. செல்லப்பிராணிகளை ஏன் சிறுவர்களும் பெரியோர்களும் மிகவும் விரும்புகிறார்கள் என்பதை பற்றி ஒரு அசத்தலான ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுலேயும் சிறப்பாக இந்த வீடியோ, கிளி என்பது எல்லாருக்கும் பிடித்தமான ஒன்று. இந்த கிளிகளை எப்படி நாம் கையில் வைத்து பழக்குவது, இந்த கிளிகளின் குணாதிசயங்கள் என்ன, இந்த கிளிகள் எப்படி நம்மிடம் பழகும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். மிகச் சிறப்பான வீடியோ. ஒரு மனிதனுக்கும் செல்லப்பிராணிகளுக்கும் உள்ள மிகச் சிறப்பான தொடர்பை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏழை முதல் பணக்காரன் வரை அத்தனை பேருமே செல்ல பிராணிகளுக்கு அடிமையாக தான் இருக்கிறாங்க. மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் கூட அவர்களுக்கு பிடித்தமான நாய்களாக இருக்கலாம், கிளிகளாக இருக்கலாம், இல்லது பல வெரைட்டிகள் இருக்கின்றது அதுவாக இருக்கலாம், கோழிகளாக இருக்கலாம், முயல்களாக இருக்கலாம், மீன்களாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு மனிதனும் தனக்கு எது எது பிடித்திருக்கின்றதோ அதை செல்ல பிராணியாகவே வளர்த்து வருகின்றான். நம்ம பார்க்க போற விஷயம் கிளிகள். கிளிகளில பல வெரைட்டிஸ் ஆஃப் கிளிகள் இருக்கு. அதை கூண்டில் வைத்து வளர்க்கின்ற கிளிகள் இருக்கிறது. நாம் இன்று பார்க்க போகின்ற விஷயம், நம்மோடு இணக்கி அதை நாம் செல்ல பிராணியாக நம் வீட்டு பிள்ளையாக எப்படி பராமரிப்பது, அதை எப்படி வளர்ப்பது என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக பார்க்க போறோம். முதல்ல ஒரு செல்ல பிராணி, உங்களுக்கு என்ன பிடித்தமான செல்ல பிராணியோ அதை தேர்வு செய்ய வேண்டும். அந்த பிராணியை செல்ல பிராணியாக இருந்தால் கிளியாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமா, முயலாக இருக்கலாம், கோழிகளாக இருக்கலாம். எதை நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை முழுமையாக நேசிக்க தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். இது அடிப்படையான ஒன்று. உங்களுக்கு அது மிகவும் பிடித்தமான ஒன்றாக இருக்க வேண்டும். முழுமையாக அதை நேசிக்க வேண்டும். அதற்காக ஒரு மணி நேரமாவது செலவிடும் நேரம் உங்களுக்கு இருப்பவர்களாக இருந்தால் மட்டுமே இதை தேர்வு செய்ய வேண்டும்.
நாம் பறவையை தேர்வு செய்து விட்டோம். இப்போது எப்படி அதற்கு உணவளித்து பராமரிப்பது என்பதை பற்றி பார்ப்போம். அதன் பிறகு அதனுடைய வளர்க்கும் முறைகளை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கிளி குஞ்சுகளுக்கு எப்படி நம்ம ஃபுட்டு கொடுக்கறது, அது உணவு கொடுக்கறது என்பதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சிக்கு, ஒரு 30 நாள் 35 நாள் சிக்கை நம்ம வந்து எடுப்போம். எடுத்து நம்ம தான் அதுக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் இருக்கணும். அதுக்கு வந்து ஃபுட்டு வந்து ரெடிமேடாகவே இருக்குது. இந்த குஞ்சை நீங்கள் எடுத்து இதுக்கு வந்து ஒரு 10 ml சங்கனூர் ஒரு 25 நாள் குஞ்சு, ஒரு 25 to 30 நாள் குஞ்சுக்கு ஒரு 10 ml daily 5 நேரம் அடைக்கணும். ஒரு 10 ml வச்சு ஒரு 4 to 5 முறை நீங்கள் அடைக்கணும். ஒரு 4 மணி நேரத்திற்கு ஒரு முறை நீங்கள் இதுக்கு அடைச்சிட்டே இருக்கணும். எப்படி அடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நமக்கு ஃபுட்டு வந்து நிறையவே வாங்க கிடைக்கும். அந்த ஃபுட்டை நம்ம வாங்கி சுடுதண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி இதே மாதிரி நம்ம குழைக்கணும். நல்லா சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கூலான பருவத்திற்கு அதை எடுத்து ஒரு 20 ml syringe, 20 ml சிரிஞ்சில் ஒரு ஓஸு, அதுக்கு வாயில போகிறது மாதிரி ஒரு இவ்வளோ நீளமாக ஒரு ஓஸை கட் பண்ணி, நம்ம இந்த ஓஸ் எங்கே வாங்க கிடைக்கும் அப்படின்னா இந்த ட்ரிப் எல்லாம் போடுற அந்த ஓஸ் தான். அதை கட் பண்ணி நம்ம இந்த சிரிஞ்சுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சம் சுடுதண்ணி கூட வச்சுக்கிடணும். நம்ம நிறைய பேர்டு இருக்கும்போது அந்த பேர்டுக்கு நம்ம ஒவ்வொன்றுக்கும் அடைக்கும் போது ஒவ்வொன்றுக்கு அடைச்சி முடிச்சோடனே சுடுதண்ணியில் நம்ம முக்கணும்னா அதில் இருக்கிற கிருமிகள் எல்லாம் கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஒவ்வொரு பேர்டுக்கு நம்ம அடைச்ச உடனேயே அந்த சுடுதண்ணியில் முக்கிறது நல்லது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 4 வெரைட்டிஸ் ஆஃப் பேர்டு இருக்குது. ஒன்று வந்து சன்கனூர். சன்கனூர் உங்களுக்கு தெரியும், மிக சிறப்பான பேர்டு. இந்த பேர்டு வந்து மிக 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 அறிவானது, எல்லா டைம் ஈஸியாக பழகக்கூடியது, சின்ன பிள்ளைகள் ரொம்ப விரும்பக்கூடியது, அழகான கலர்ஸில் இருக்குது. இது வந்து சின்ன பேர்டு. இதனுடைய பெரிய பேர்டை பார்த்தீங்க அப்படின்னா மிக சிறப்பான கலர் இருக்கும். அழகான மஞ்சள் நிறம், சிகப்பு நிறம், பச்சை உடன் கூடிய நிறங்களுடன் கூடிய இந்த சன்கனூர் இருக்கும். இது குஞ்சில் இப்படி தான் இருக்கும். இந்த குஞ்சு முடிச்சு இது வளர்ந்து 1 இயர் ஆன பிறகு இந்த ஃபெதர் ஃபுல்லாகவே மஞ்சள் நிறமாக ஆகும். நெஞ்சு பகுதி ரெட் ஃபேக்டர், நெஞ்சு பகுதி ரெட் ஃபேக்டர் அப்படின்னா சிகப்பு நிறமாக மாறும் நெஞ்சு பகுதி. இது வந்து ஒரு மக்கள் மிக மிக சிறுவர்கள் பெரியவர்கள் விரும்பக்கூடிய ஒரு பேர்டு. இதெல்லாமே சன்கனூர் வெரைட்டிஸ். ஸோ இந்த சன்கனூர் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இது சன் வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 வயது குழந்தைக்கு நிகரான ஒரு பேர்டு, கிரே பேரட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய விதமாக மக்கள் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 45 நாளான ஒரு பேர்டு, கிரே பேரட். 4 மணி நேரம் தொடர்ந்து பேசக்கூடிய ஒரு பேர்டு. இந்த பேர்டை சின்னதிலே பழக்கும் போது அது நம்மகிட்ட நம்ம நல்லா இணங்கும். நாம வந்து சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டால் ஆமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அறிவு கூர்மை உள்ள ஒரு மிகச்சிறந்த பேர்டு. கொடுக்காத வளர்ந்த பிறகு காய்கறிகள் கொடுக்கலாம், பழ வகைகள் கொடுக்கலாம். அதிகமான காய்கறிகளும் பழ வகைகளும் அது அதிகமாக சாப்பிடும். கீரை வகைகள் நிறையவே சாப்பிடும். இது எப்படி நம்ம அந்த ஃபுட் அடைக்கிறது என்பதை மட்டும் பார்க்க போறோம். பாருங்க, சிரிஞ்சை நம்ம வந்து சிரிஞ்சுக்குள்ள எடுத்துட்டீங்க அப்படின்னா சன்கனூருக்கு ஒரு 10 ml போதுமானது. சுடுதண்ணியில முக்கிட்டு முதல் முறை நம்ம கொடுக்கும்போது கொஞ்சம் வாயை பிரிச்சு பண்ணணும். ரெண்டாவது முறை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுவாகவே வாயை பிளந்துக்கிடும். வாயை நம்ம கொடுக்கும்போது இது கொஞ்சம் வளைந்த இதில் இருந்தீங்கன்னா வாய் பகுதியில் நம்ம கொடுத்தால் போதும், அதுவாகவே ஃபுட்டை எடுத்துக்கிடும். மெதுவாக அழுத்தி இந்த ஃபுட்டை கொடுக்கணும். ரொம்ப அவசரப்பட்டு ரொம்ப இது பண்ணக்கூடாது. மெதுவாக அழுத்தி அதுக்கு கொடுத்தா அது வந்து அழகா இன்பமாக சாப்பிடும். இப்போ அதுக்கு போதுமான உணவு அதை சுடுதண்ணியில் அந்த சிரிஞ்ச சுடுதண்ணியில் ஒரு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கு பிறகு அடுத்த பேர்டு கிரே பேரட் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ml. இது இந்த 20 ml எடுத்து நம்ம அதுக்கு கொடுத்தா போதும், அதுவாகவே அது வந்து ஃபுட் எடுத்துக்கிடும். மெதுவாக அடைக்கணும், ரொம்ப மெதுவாக அடைக்கணும். மெதுவாகவே நம்ம அடைச்சாதான் அதுக்கு கரெக்டாக ஃபுட்டு கரெக்டாக போகும். அவசரப்படக்கூடாது. இன்னும் ஒரு 10 ml, இன்னும் ஒரு 10 ml அடைக்கலாம். ஓகே, இன்னைக்கு இன்றைய தினம் இப்போதைக்கு போதுமான உணவு. அடுத்து பார்த்தீங்கன்னா காக்கட்டெயில், இது வந்து காக்கட்டெயில வந்து பேர்ட். ஸோ இந்த பேர்டுக்கு நம்ம ஒரு 10 ml போதுமானது. ரொம்ப நிதானமாக நம்ம கொடுக்கணும். இப்படி ஒவ்வொரு பேர்டுக்குமே நம்ம வந்து 4ல இருந்து 5 முறை நம்ம அந்த எல்லா பேர்டுக்குமே நம்ம அடைக்கணும். அடைக்கும் போது தான் அது நல்ல சரியான குரோத் வந்த பிறகு அதை கையில எடுத்து ஒவ்வொரு பேர்டாக நம்ம வந்து ஒரு இந்த அளவுக்கு வளர்ந்த பிறகு அதனை கையை எடுத்து கையில எடுத்து வச்சுட்டுக்கலாம். ஒரு விரலை வச்சுட்டு இந்த விரலை நமக்கு ஒரு பேர் என்ன பேரோ அதை நம்ம போடலாம். இப்போ இந்த இதை பொறுத்து நிலா அப்படின்னா நிலாவை வந்து ஒவ்வொரு ஃபிங்கர்லையும் நம்ம மாற்றி மாற்றி எடுக்கணும். மாற்றி மாற்றி ஃபிங்கர்ல எடுக்கணும். நிலா நிலா இப்படி மாற்றி மாற்றி நம்ம கையில எடுக்கும்போது தொடர்ந்து ஒரு நாள் ஒரு 10 முறை 20 முறை செய்யும்போது அதுவாகவே பழகிக்கொள்ளும். இது ஒரு முதல் அளவு. அதுக்கப்புறம் நம்ம விழிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம் கைகள் பறந்து வந்து இருக்கக்கூடிய அளவுக்கு கூட இது மிக சிறப்பாக நல்ல பயிற்சியை நம்ம கொடுக்கலாம். இது நம்ம விட்டால் ஆட்டோமேட்டிக்காக பறந்து நம்ம கையில வந்து உட்கார்றது மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டாம் கட்ட பயிற்சி. இப்படி ஒவ்வொரு பறவைகளாக நம்ம பயிற்சி செய்து வந்தால் மிகச் சிறப்பாக மகிழ்ச்சியை பெறலாம். இதுக்கு உணவளித்து இதை அழகாக வளர்க்கலாம். வளர்த்து நம்ம மன திருப்திக்காகவும் நம்ம வந்து மிக மகிழ்ச்சியாக இருக்கவும் இது நம்ம கூடவே பேசும், நம்ம கூடவே வந்து அது பழகும், அன்பாக இருக்கும். நம்முடைய எண்ணங்களையும் ஈஸியாக நம்முடைய எண்ணங்களையும் சரியாக புரிந்து கொண்டு கொள்கின்ற ஒரு திறமை அதற்கு இருக்கும். எதற்காக இவ்வளவு செலவு செய்து நாம் இந்த பறவைகளை நேரத்தை ஒதுக்கி அந்த பறவைகளுக்கு hand feeding செய்து அதுக்கு உணவளித்து சிறு வயதிலிருந்தே எடுத்து பழக்குகின்றோம் என்றால், மனதில் இருக்கின்ற அத்தனை மன அழுத்தங்களையும் போக்கக்கூடிய ஒரு மாமருந்து தான் இந்த செல்ல பிராணிகள். எல்லா டாக்டர்ஸை பார்த்திருக்கேன், நான் நிறைய டாக்டர்ஸை பார்த்திருக்கிறேன். அனைத்து டாக்டர்ஸுமே காலை முதல் மாலை வரையிலும் நோயாளிகளின் ஒவ்வொரு குறைகளை கேட்டறிந்து மருந்து அளித்து அவர்கள் மன அழுத்தத்தினால் காணப்படுவார்கள். அவர்கள் கண்டிப்பாக ஒரு பெற்றை நேசிப்பார்கள், ஒரு செல்லப்பிராணியை நேசிப்பார்கள். கிளியானாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் சரி. நாம் மருத்துவமனைகளுக்கு செல்லும் போது பார்த்திருப்போம், பறவைகளை அங்கே காட்சிப்படுத்தி இருப்பார்கள். எதற்காக என்றால், ஒரு மனதளவில் மன அழுத்தத்தில் இருக்கின்ற, மனம் இறுக்கமாக இருக்கின்ற ஒரு நோயாளி இந்த கிளிகளை பார்க்கும்போது, இந்த பறவைகளை பார்க்கும்போது மனதுக்குள் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியை அளிக்கின்றது. ஆகவேதான் இயற்கையை மனிதன் மிகச்சிறப்பாக ரசிக்கின்றான். ஆகவே இந்த கிளிகள் நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகின்றது, மன அழுத்தத்தை போக்குகின்ற மாமருந்தாக கூட இருக்கின்றது. இந்த கிளிகளிடம் ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் நாம் அதற்கூட செலவிட்டால் மனதில் இருக்கின்ற கரைகளும், மனதில் இருக்கின்ற துன்பங்களும், மனதில் இருக்கின்ற பாரங்களும் அத்தனையும் மறைந்து நாம் ஒரு புத்துணர்ச்சி பெறுகின்ற ஒரு மனிதனாக மாற முடியும். பிள்ளைகளுடைய மனநிலை மிக மிக எளிமையாகும், மன அழுத்தம் குறையும், நோய் இல்லாமல் சிரித்து சிந்தித்து வாழுவார்கள். ஆகவே செல்லப்பிராணிகளை வளர்ப்பதற்கு பெற்றோர்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளை ஒரு செல்லப்பிராணி வளர்க்கிறான் என்றால் அவன் மனதளவில் மன அழுத்தத்தை குறைக்கப் போகிறான் என்பதை மனதில் கொண்டு இதற்கு நீங்களும் உறுதுணை புரியுங்கள் என்று கேட்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அத்தனை பேர்களுக்கும் IDS Tamil டிவியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இதில் விடைபெறுகிறேன். நன்றி. உங்களின் அன்பு அருள்.